Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் சிஸ்டர் மேரேஜோட பந்தக்கால் ஃபங்க்ஷன் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ பந்தக்கால் ஃபங்க்ஷன் வந்துட்டு எப்படி பண்ணுவாங்க, நான் எங்கள் பாரம்பரியம் படி வந்துட்டு பந்தக்கால் ஃபங்க்ஷன் எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அங்கே வந்து நான் போகலை, போனவங்க வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ பந்தக்காலுக்கு வந்துட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி மூங்கில் கம்பு வந்துட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்துட்டு பந்தக்காலாக வந்து நடுவாங்க. மூங்கில் கம்புக்கு வந்துட்டு சந்தனம் பொட்டு இதெல்லாம் வச்சு மா இலை வந்து கட்டுவாங்க. மா இலை கட்டி அதில் வந்துட்டு நவதானியங்கள் வந்துட்டு கட்டி அதை ஊனுவாங்க. ஏன் பந்தக்கால் நடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விசேஷமான வீடு, அதாவது கல்யாணம் ஆக போகுது, அப்படி இல்லை பால் காய்ச்ச போகிறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா கோயில் ஃபங்க்ஷன், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துட்டு பந்தக்கால் நடுவாங்க. பந்தக்கால் வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்துட்டு நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு வர நெகட்டிவ் எல்லாம் அதை இழுத்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி தான் வந்துட்டு பந்தக்கால் நடுறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் கம்புக்கு வந்துட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூ வந்துட்டு வைக்கிறாங்க.
இந்த மூங்கிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் நவ தானியங்களும் மா இலையும் வந்துட்டு வச்சு கட்டியிருப்பாங்க.
ஸோ எங்கள் சைட் பார்த்திங்கன்னா இந்த பந்தக்கால் நடுறது வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டில் பண்ணுவாங்க. பொண்ணு வீட்டில் வந்துட்டு மஞ்சள் இடிக்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு பண்ணுவாங்க. சில இடத்துல வந்துட்டு பொண்ணு வீட்லேயும் பந்தக்கால் நடுவாங்க, மாப்பிள்ளை வீட்லேயும் வந்துட்டு பந்தக்கால் நடுவாங்க. பந்தக்கால் நடும்போது வந்துட்டு பொண்ணு வீட்டில் இருந்து ஒரு 5 பேர், 9 பேர், 7 பேர் அந்த மாதிரி வந்துட்டு ஆளுங்க வந்து வந்திருப்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு 7 பேர் வந்து வந்திருந்தாங்க அன்றைக்கி. பந்தக்கால் ஊன்றதுக்கு தேவையானது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குத்து விளக்கு, பால், கோமியம், அப்புறமா வந்துட்டு வெத்தலை பாக்கு, பழம், சாக்லேட்டு, கல்கண்டு, ஒரு இதில் வந்துட்டு அரிசி எடுத்து வச்சுருப்பாங்க. ஒரு உலக்கு சொல்லுவாங்கள்ல, அந்த உலக்கு அளவுக்கு வந்துட்டு அரிசி எடுத்து வச்சுருப்பாங்க. அப்புறமா வந்துட்டு வரவங்களுக்கு வந்துட்டு வெத்தலை பாக்கு, நம்ம மஞ்சள் அடிக்கிறதுக்கு வந்துட்டு தாலி கயிறு பண்ணி வச்சுருந்தாங்களா அது மாதிரி தாலி கயிறு, இது எல்லாமே வந்துட்டு வரவங்களுக்கு வந்து கொடுத்து விடுவாங்க. மாப்பிள்ளை வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பந்தக்கால் நட்டிட்டு மஞ்சள் அடிப்பாங்க. அதுக்கு தான் வந்துட்டு சைடில் உலக்க எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ மஞ்சள் இடித்து அந்த மஞ்சளை வந்துட்டு கல்யாண பொண்ணுக்கு வந்துட்டு கொடுத்து விடுவாங்க. அவங்க முகத்தில் வந்துட்டு தேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண பொண்ணுக்கு கொடுத்து விடுவாங்க.
வானவில்ல கொண்டு வந்து வளைச்சி கட்டி பந்தல் போடு, வெந்நீரெல்லாம் கொட்டி வந்து சீரியல் பல்பா மாத்தி போடு, ஆகாயம் பார்த்து சூரியன் கேட்டு ஆரத்தி தட்டாயெடு.
வந்தோருக்கெல்லாம் முத்துக்கள் அள்ளி அட்சத பூவா கொடு. உள்ள சொந்தமெல்லாம் சேர்ந்து வந்து திருமணத்தை நடத்துறப்போ அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம் தான். அடடா ஆட்டம் பாட்டம் தான் அந்த கல்யாணமே அழகா பூத்த தோட்டம் தான். மேரேஜ் என்றால் வெறும் பேச்சு அல்ல, மீனாட்சி சுந்தரேசா நம்ம வில்லேஜில் போய்.
மாப்பிள்ளையோட தாய் மாமா அப்படி இல்லை அப்படின்னா பொண்ணோட அண்ணன் தம்பி யாராவது இருந்தால் மாப்பிள்ளைக்கு வந்துட்டு மாலை போட்டுட்டு கல்யாண காப்பு வந்துட்டு கட்டி விடுவாங்க.
ஸோ அந்த பந்தக்கால் வந்துட்டு நடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒவ்வொருத்தராக போய் அந்த பந்தக்கால் நடுறதுக்கு குழி இது பண்ணியிருப்பாங்கள்ல, அதில் போய் பால் அப்புறமா வந்துட்டு இது கோமியம் இது எல்லாமே வந்துட்டு ஊற்றுவாங்க. பால் 3 தடவை, கோமியம் 3 தடவை அந்த மாதிரி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எல்லோரும் சேர்ந்து அந்த பந்தக்காலை எடுத்து வந்துட்டு நடுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் தான் வந்துட்டு மாப்பிள்ளைக்கு மாலை போட்டு கையில் வந்துட்டு அந்த கல்யாண காப்பு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கட்டி விடுறாங்க.
ஸோ அவ்வளோதான், எல்லோரும் சேர்ந்து வந்து பந்தக்கால் நட்டிட்டாங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு ஒவ்வொருத்தராக வந்துட்டு மஞ்சள் இடிப்பாங்க. லேடிஸ் வந்து ஒவ்வொருத்தராக வந்துட்டு மஞ்சள் இடிப்பாங்க. மஞ்சள் இடித்து அந்த மஞ்சளை வந்துட்டு எல்லோரும் பூசிப்பாங்க. நம்ம வீட்டில் பண்ண மாதிரியே தான். ஏற்கனவே வந்துட்டு நான் மஞ்சள் பொண்ணு வீட்டில் வந்துட்டு மஞ்சள் அடிக்கிற ஃபங்க்ஷன் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம அம்மா கால ஜென்ரேஷன், பாட்டி கால ஜென்ரேஷனுக்குலாம் தெரியும். ஆனால் நமக்கு வந்துட்டு இதெல்லாம் தெரியாது. இனி நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு எதுவுமே வந்துட்டு தெரியாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மஞ்சள், பந்தக்கால் இது எல்லாமே வந்துட்டு ஒரு மங்களகரமான விஷயம். ஸோ கல்யாணத்துக்காண்டி வந்துட்டு மங்களகரமாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பந்தக்கால் நடுறது, மஞ்சள் இடிக்கிறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வந்துட்டு நம்ம பெரியவங்க வந்துட்டு வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோதான், பந்தக்கால் அடிக்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு முடிச்சுட்டு எங்களோட கசின்ஸ் அங்கே போயிருந்தவங்க எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவ்வளோதான், இதோட வந்துட்டு இந்த வீடியோ முடியுது. இதுக்கப்புறமா ஹல்தி வீடியோ வரும், மறக்காமல் அதையும் வந்துட்டு பாருங்கள்.